Hello friends, February 25 அஜுவோட birthday. இந்த தடவை அவனுக்கு நாங்கள் ரெண்டு சாய்ஸ் கொடுத்தோம். ஒன்று கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறது, அப்படி இல்லாட்டி அவனோட ஃபேவரட் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது. அவன் ரொம்ப அழகாக யோசிச்சு கேக் கட் பண்ண வேணாம், அவனோட ஃபேவரட் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி சொன்னான். அனிமல்ஸை நேரில் பார்க்கணுன்னு அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால அவன் சூஸ் பண்ண பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஜூ. எங்களுக்கு இங்கேருந்து ஓரளவு பக்கத்தில் இருந்தது வந்து trivandrum zoo தான். அதனால அங்கேயே போகலான்னு முடிவு பண்ணோம். ஜூவோட என்ட்ரன்ஸ்ல இருந்து டிக்கெட் கவுண்டர் வரைக்கும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். அந்த இடத்துல தான் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே கிளாக் ரூம் இருக்குது. உங்கள் லக்கேஜ் ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே 2-3 ஸ்நாக் ஷாப் இருக்குது. ஆனால் எந்த ஃபுட் ஐட்டமும் உள்ள அலௌடு இல்லை. எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளும் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. ரொம்ப பெரிய ஜூ அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நடக்க தான் செய்யணும். ஜூ ஃபுல்லாகவே நிறைய மரங்கள் இருக்கிறதுனால நிழலாவே இருக்குது. நடக்கிறது அவ்வளோ கஷ்டமா இல்லை. அங்கங்கே நிறைய ஸ்டோன் பெஞ்சஸும் போட்டிருக்காங்க. நீங்கள் அப்பப்போ கால் வலிச்சா உட்காந்துக்கலாம். சீக்கிரமாக போயிட்டதுனால எல்லா அனிமல்ஸும் அங்கே எங்கேயும் மூவ் பண்ணிட்டு இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. Lion, Bengal tiger, white tiger இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்போ ரொம்ப வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. எல்லா அனிமல்ஸையும் நல்லா ரிலாக்ஸாக சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. kids மட்டும் இல்லாமல் அடல்ட்ஸும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஜூ தான் இது. கண்டிப்பாக kids ஐ கூட்டிகிட்டு வந்து காமிங்க. உள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு மியூசியமும் ஒரு அக்வாரியமும் இருக்குது. நாங்கள் அதை போய் பார்க்கல. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் ஃபெஸ்டிவல், ஊர் ஃபுல்லாக எல்லா பக்கமும் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. 2:30க்கு அந்த ஃபெஸ்டிவல் வந்து முடிஞ்சிரும். எல்லாருமே வந்து கிளம்புவாங்க. அப்போ ஊர் ஃபுல்லாக வந்து பயங்கர டிராஃபிக் ஆகும்னு சொன்னாங்க. ஆல்ரெடி காரில் ஒரு ப்ராப்ளம் வேறு, அதனால தேவையில்லாமல் டிராஃபிக்கில் மாட்டிக்க வேணான்னு கிளம்பிட்டோம். இங்கேருந்து அடுத்து எந்த பிளேஸ்க்குலாம் போகணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது
Yummy Kadaai.